உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் ராமதரன்.
வணக்கம் தனானா, அன்பர்களுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் முதலில் நாங்கள் உங்களுக்கு தெரியும் செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தோண்ட தோண்ட அங்கே எலும்புக்கூடுகள் வந்த வண்ணமே இருக்கின்றது. கடந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கூறியிருந்தீர்கள், யூனிசெஃப் பேக்குடன் ஒரு பாடசாலை மாணவியினுடைய உடலம் கண்டுபிடிக்கப்பட்ட விடயங்கள் கூறியிருக்கிறீர்கள். இந்த இரண்டாவது கட்ட அகழ்வு பணி கிட்டத்தட்ட இப்போ இன்று எட்டாவது நாளாக இருக்கின்ற நிலையில் இன்று என்ன நிலைமை இருக்கின்றது என்று கூற முடியுமா?
உண்மையில் இன்றைய தினம் புதன்கிழமை இரண்டாம் தேதி அகழ்வு பணி நிறைவுக்கு வருகின்ற போது மேலதிகமாக நான்கு எண்பு தொகுதிகள் அங்கே அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதோடு சேர்த்து இதுவரை இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்திலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அகழ்வு பணியிலே முதலாம் கட்டம் இரண்டாம் கட்டமாக மொத்தமாக முப்பத்தி எட்டு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதிலே முப்பது எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இப்போ நேற்று நேற்று இன்றைய தினமெல்லாம் சில எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அந்த இறுதி நாட்களில் அடையாளம் காணப்பட்டவை அது முழுமையாக அகழ்ந்தெடுப்பதற்கான பணிகள் இடம்பெற்று வருகின்றது. அது அடுத்து வரும் நாட்களில் தான் அந்த எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு அது ஒரு பாதுகாக்கப்பட்ட இடத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்ற ஒரு ஒரு நிலைக்கு அது நகரும். இப்போ இதுவரை அந்த மேல்பரப்பு தரையினுடைய அந்த மேற்பரப்பு அகலப்பட்ட நிலைமையிலே அந்த எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினமும் மேலும் ஒரு குழந்தையினுடைய குழந்தையினுடையாக இருக்கலாம் என்று கருதப்படக்கூடிய வகையிலே ஒரு எண்பு தொகுதி உள்ளிட்ட நான்கு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இப்போ நேற்றைய தினமும் அந்த நேற்றைய தினம் அகழ்வு பணி நிறைவடைகின்ற போது இன்றைய தினம் அந்த அடையாளம் காணப்பட்ட அந்த எண்பு தொகுதிகளுடைய சில பகுதிகள் தென்பட்டது. அதே நேரத்திலே அது அந்த ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக காணப்படுகின்றதால் அதிலே எத்தனை எண்பு தொகுதிகள் காணப்படுகின்றது என்பதை பிரித்தறிவது மிக சிரமமாக இருப்பதாக அங்கிருந்து எங்களுடைய ச ஊடகவியலாளர்களுடைய பதிவுகள் மூலமாக நாங்கள் அதை அறியக்கூடியதாக இருந்தது. இதுவரை நாட்களும் மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் பெரும்பாலும் ஒரு தனித்தனியாகவும் ஒன்றன் மேல் ஒன்றாக அப்படியே சேர்த்து மேலாலே போடப்பட்டது போன்றிருந்தது. இது கொஞ்சம் சிக்கல் நிறைந்ததாக உடலங்கள் அந்த இடத்திலே அவ்வாறு ஒரு உருக்குலைந்த நிலைமையில ஒன்றன் மேல் ஒன்றாக பின்னி பிணைந்த வகையில இருந்தது என்பதை நாங்கள் சிந்தித்து கூட பார்க்க முடியாத வகையில இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் இது மேலும் சில நாட்கள் ஒரு தாமதமாக கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அந்த ஒரு என்னால் அகழ்வு பணிகள் என்பது அந்த காணப்படுகின்ற எண்பு தொகுதி சிதைவடையாமல் அதை அப்படியே இருக்கின்றவாறே அதை அப்படியே அகழ்ந்தெடுக்கின்ற செயல்பாடு என்பது மிக நுணுக்கமாக அந்த விடயங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஆகவே ஒரு எண்பு தொகுதி ஒரு நேர் சீராக இருக்கின்ற போதே அதை அகழ்ந்தெடுப்பது ஒரு நீண்ட நேரம் பிடிக்கும். ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த வகையிலே இவ்வாறு எலும்பு எண்பு தொகுதி இருக்கின்ற போது அந்த எண்புகள் ஒன்றோடொன்று என்றால் சில எண்புகள் உடைந்து போயிருக்கும். அது எல்லாமே கலந்து போயிருக்கின்ற நேரத்தில் எது எதனுடைய எலும்பு என்பதை அவர்கள் உறுதி செய்து அதை பிரித்தெடுக்கின்றது என்பது ஒரு மிகவும் ஒரு சிரமமான ஒரு பணியாக இருக்கும். ஆகவே அதன் காரணமாக அது கொஞ்சம் தாமதமாக கூடிய நிலைமை இருப்பதாக சொல்லப்படுகின்றது. உண்மையில் இந்த செம்மணி புதைகுழி என்பது தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வருகின்ற நிலைமை மாறி சிங்கள இனப்படுகொலை இராணுவத்தை அம்பலப்படுத்துகின்ற வகையிலான ஒரு ஒரு சாட்சியமாக அது மாறிக்கொண்டிருக்கின்றது. அது எந்தவித கட்சி பேதமும் இல்லாமல் இப்போது இருக்கின்ற அரசாங்கத்துக்கும் ஒரு ஒரு கடிவாளத்தை இருக்குகின்ற வகையிலே அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துகின்ற வகையிலான ஒரு சிக்கல் நிறைந்த விடயமாக இது மாறி வருகின்றது என்பதைத்தான் நாங்கள் என்றால் தொடர்ச்சியாக நான் நினைக்கிறேன் இது மூன்று நான்காவது ஒரு குழந்தையினுடைய எண்பு தொகுதி அடையாளம் காணப்பட்டிருக்க வேண்டும் என்று நம்புகின்றேன் இந்த முப்பத்தி எட்டு பேரிலே. ஆகவே ஒரு ஒரு முப்பத்தி எட்டு பேருக்குள்ளாகவே ஆண்கள், பெண்கள், ஒரு குழந்தைகள் என்கின்ற வகையிலே அந்த எண்பு தொகுதிகள் காணப்படுகின்றது என்று சொன்னால், ஒரு குடும்பம் குடும்பமாக அங்கே அவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு பச்சிளம் குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் என்றால் ஒரு தாய், பிள்ளை, கணவன், சகோதரர், பிள்ளைகள் என்ற அடிப்படையிலே ஒரு கூட்டு படுகொலை அங்கே இடம்பெற்றிருக்கின்றது என்பதனுடைய ஒரு சாட்சியமாகத்தான் நாங்கள் இந்த விடயங்களை பார்க்க முடியும். ஆகவே இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம், இப்போ கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி என்பது அங்கே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய சீருடைகள், அந்த இலக்க தகடுகள் போன்ற துப்பாக்கி சன்னங்கள் போன்ற தடயங்கள் அதோடு மீட்கப்பட்ட போது அது ஒரு போராளிகள் இறுதி நேரத்திலே சரணடைந்த விடுதலை புலி போராளிகள் இல்லை அந்த போராளிகள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற வகையிலே கைது செய்யப்பட்டவர்கள் அங்கே சுட்டு படுகொலை செய்யப்பட்டு அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு ஒரு விடயத்தோடு அந்த புதைகுழி விடயம் என்பது ஒரு வரையறுக்கப்பட்டது. ஆனால் செம்மணி புதைகுழி என்பது அது ஒரு மிகவும் அது ஏற்கனவே செம்மணி விவகாரம் என்பதே ஒரு உணர்வுபூர்வமான விடயமாகத்தான் அது ஆரம்ப அந்த அந்த நிகழ்ந்த காலப்பகுதியிலிருந்து இன்று வரை இருக்கின்றது. ஏற்கனவே அந்த நான் நினைக்கிறேன் சோமபால ராஜபக்ச என்று நம்புகின்றேன், அந்த இராணுவ சிப்பாய், அவர் சாட்சியம் வழங்கி அப்போதே இப்ப நாங்கள் அறிகின்ற போது அப்போதே மேலும் சில உடலங்கள் அங்கே அவர் கா அடையாளம் காட்டிய இடத்திலே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த செம்மணி என்கின்ற பெயரை உச்சரிக்கின்ற போதே அது தமிழர்களுடைய ஒரு நாடி நரம்புகளை ஒரு அசைத்து பார்க்கின்ற வகையிலே, அந்த ஒரு ஆன்மாவை அசைத்து பார்க்கின்ற வகையிலான ஒரு ஒரு சொ சொற்பதம் என்பதை கடந்து எங்களுடைய ஆன்மாவை அசைக்கக்கூடிய ஒரு ஒரு வலி நிறைந்த ஒரு விடயமாகத்தான் அது இருக்கின்ற. முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டு என்றால் எப்படி ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களுடைய ஆன்மாக்களையே ஒரு நடுநடுங்க வைக்குமோ, அதே போன்று செம்மணி என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஒரு நடுநடுங்க வைக்கக்கூடிய அளவுக்கு, பதைபதைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தினமும் அங்கே அந்த மனித எண்பு தொகுதிகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்பதை தான் இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்ய முடியும்.
தமிழினத்தை எவ்வளவு தூரம் வெறுத்திருக்கிறார்கள், அந்த இனவாதத்தின் உச்சக்கட்டம் என்பதை தெரிகிறது. குழந்தைகளை எவ்வாறு கொன்றிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் மனிதர்களாக இருக்கவே முடியாது என்பதுதான் பலர் சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்போ நீங்கள் குழந்தைகளுடைய உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட என்று சொல்லும் பொழுது இரா மயூதரன், என்ன ஒரு செய்தியை பார்த்திருந்தேன். சின்ன பொம்மை, அதோடு ஸ்டிக்கர்ஸ், இவையெல்லாம் அந்த குழந்தையினுடைய உடலத்தோடு இருந்ததாக அந்த செய்தியூடாக அறியக்கூடிய இருக்கு. இது தொடர்பாக நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? இதற்கு என்ன பதில் கூறப் போகிறார்கள்?
உண்மைதான், நீங்கள் குறிப்பிட்டதை போன்று ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஆன்மாவையுமே ஒரு உலுக்குகின்ற வகையில் தான் அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த ஒரு அந்த பொம்மை, உயிரற்ற அந்த பொம்மை மௌனமாக பல மொழிகளிலே பேசிக் கொண்டிருக்கின்றது. அந்த செம்மணியிலே என்ன நிகழ்ந்திருக்கின்றது, அந்த செம்மணி நர வேட்டையை நடத்தியவர்கள் எப்படியான ஒரு ஒரு குரூரமான மனநிலையில இருந்தார்கள் என்பதற்கு சாட்சியமாக அந்த பொம்மை திகழ்கின்றது. அந்த ஒரே ஒரு பொம்மை போதும் அந்த செம்மணி மனித புதைகுழி எவ்வளவு மிகவும் அதை கையாண்டவர்கள், அதோடு தொடர்பு பட்டவர்கள் எவ்வளவு மிருகத்தனமானவர்கள் என்பதற்கு அந்த ஒரே ஒரு பொம்மை சாட்சியமாக மாறியிருக்கின்றது. அந்த பொம்மை, அந்த அகழ்ந்தெடுக்கப்பட்ட பொம்மை ஒரு அந்த ரப்பரினால் செய்யப்பட்ட அந்த சிறுவர்கள் பயன்படுத்துகின்ற அந்த ஒரு பொம்மை, அது இன்றும் அது பல வடிவங்கள் மாறி இன்றும் சமகாலத்தில் கூட அவ்வாறான பொம்மைகள் எங்களுடைய குழந்தைகளுடைய ஒரு விருப்பமான விளையாட்டு பொருளாக இருக்கின்றது. அதை அமர்த்துகின்ற போது கீச்சு கீச்சு என்ற ஒரு ஒலி எழுப்பக்கூடிய வகையிலான பொம்மை தான் அந்த பொம்மை. அது அது ஒரு ஒரு பிறந்த குழந்தைகள் முதல் ஒரு க ஒரு ஒரு கணிசமான வயசு வருகின்ற சிறுவர்கள் வரை அந்த பொம்மைக்கு அவர்கள் அடிமை. அந்த பொம்மை, அந்த பொம்மையை எழுப்புகின்ற ஓசை, அந்த பொம்மையினுடைய வடிவமைப்புகள், அந்த விடயம் வந்து சிறுவர்களோடு அவர்களோடு உளவியலோடு ஒரு ஒன்றித்து போன விடயமாக இருக்கின்றது. பல தசாப்தங்களாக எங்களுடைய குழந்தைகளுடைய பெரு விருப்பத்துக்கு உரிய ஒரு ஒரு விளையாட்டு பொருளாக அவர்களோடு அந்த சில குழந்தைகள் அந்த பொம்மைகளை ஒரு தங்களுடைய ஒரு உடன்பிறப்பாக கருதி கொண்டு அந்த பொம்மையோடு உரையாடுவது, பொம்மையோடு அவர்கள் அந்த பொம்மைக்கு இப்பதான் ஒரு நவீன காலத்து வடிவங்களிலே பல அந்த கார்ட்டூன் வகையான பொம்மைகள் பல இன்று அந்த சந்தைகளில் வருகை தந்து மக்களிடையே அந்த கார்ட்டூன் மோகத்தின் காரணமாக அந்த பொம்மை மீது ஈர்ப்பு வந்திருக்கின்றன. ஆனால் எவ்வளவுதான் வந்தாலும் இன்று ஸ்பைடர்மேன், அதே போன்று இந்த ஒரு பெண் குழந்தைகள் விரும்பி பார்க்கின்ற அந்த டோரா, அப்படியான வகையான பல பொம்மைகள் எத்தனை நவநாகரிக ஒரு மிடுக்கோடு வந்தாலும் இந்த வகை பொம்மைகள் இன்றும் அந்த சிறுவர்கள் குழந்தைகளுடைய பெரு விருப்பத்துக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. அதை அவர்கள் வைத்துக்கொண்டு அதோடு அவர்கள் க உரையாடுவது, அதோடு அவர்கள் கதை பேசுவது, அதை அவர்கள் தங்களுடைய ஒரு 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 உட உடன்பிறப்பாகவே அவர்கள் கருதி கொண்டு திரிகின்ற ஒரு செயல்பாடு எல்லாம் அதுதான் இது. இந்த அந்த பிள்ளை அந்த நான் அந்த பிள்ளையினுடைய கையிலே அது இருந்திருக்கின்றது. என்னால் அது பையுக்குள்ளே இருக்கவில்லை. அந்த எலும்பு தொகுதிக்கு கீழாகத்தான் அஹ் இந்த பொம்மை காணப்பட்டிருக்கின்றது. அந்த எலும்பு தொ அந்த அந்த குழந்தையினுடைய எலும்பு தொகுதிக்கு மேலாக அந்த புத்தக பை இருந்திருக்கின்றது. பக்கத்திலே வளையல்கள் இருந்திருக்கின்றது. காலிலே பாதணி இருந்திருக்கின்றது. அந்த பாதணி கூட அந்த பாட்டா நிறுவனத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு சாண்டில்ஸ் வகையான ஒரு பாதணி என்பதாக இப்போது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அந்த எலும்பு தொகுதி முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட போது அதற்கு கீழாக இந்த பொம்மை இருந்திருக்கின்றது. ஆகவே ஒன்று அந்த அந்த பிள்ளையினுடைய கையிலே அந்த பொம்மை இருந்திருக்க வேண்டும். அந்த பிள்ளை வீட்டை விட்டு பாடசாலைக்கோ இல்லை ஒரு தனியார் கல்வி நிலையத்துக்கோ அந்த பிள்ளை செல்கின்ற போது தன்னுடைய கையில நான் முன்ன கூறியதை போன்ற தங்களுடைய ஒரு உடன்பிறப்பாகவே அந்த பொம்மைகளோடு அந்த பிள்ளைகள் வாழ்கின்ற ஒரு நிலைமை இருந்தது. அப்படி அந்த பிள்ளையினுடைய மிக நெருக்கமான ஒரு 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 ஒன்றித்து போன விடயமாக அந்த பொம்மை இருந்ததன் காரணமாக அந்த பிள்ளையினுடைய கையிலே அந்த பொம்மை இருந்திருக்கும். அந்த பொம்மையோடு அந்த பொம்மையோடு தங்களுடைய அஹ் பொழுதுபோக்கை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிலான ஒரு சிறிய குழந்தையை இவர்கள் இவ்வாறு மிருகத்தனமாக அங்கே கொன்று புதைத்திருக்கின்றார்கள். அந்த பிள்ளை கூட பாலியல் வன்பு வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டுத்தான் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட மிருகங்களுடைய கூடாரமாகத்தான் அந்த செம்மணி இராணுவ சோதனை சாவடி என்பது திகழ்ந்திருக்கின்றது. அதை எடுத்து எம்புவதாகத்தான் இந்த பொம்மை அந்த இப்ப ஒரு எலும்பு தொகுதிகளை பார்க்கின்ற போது ஒரு அளவை வைத்துக்கொண்டு இது ஒரு சிறுவருடைய ஒரு கை குழந்தையினுடைய இத்தனை மாத குழந்தையினுடைய இத்தனை வயதாக இருக்கும் என்று மதிப்பிட முடியும். ஆனால் அந்த எலும்பு தொகுதிகள் அந்த இவ்வளவு தூரம் ஒரு உணர்வு பூர்வமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அந்த ஒற்றை பொம்மை, நான் நினைக்கிறேன் ஒரு உள்ளங்கையிலே வைத்தால் உள்ளங்கைக்குள்ளாக அடங்கக்கூடிய அந்த ஒரு ஒற்றை பொம்மை இன்று அந்த செம்மணியிலே நடந்த அந்த கொடூரத்தை இன்று உலகத்தார் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றனர். அந்த பொம்மையோடு உறவாடக்கூடிய வயது நிலையிலே இருக்கின்ற ஒரு சிறு பெண் பிள்ளையை கூட விட்டு வைக்காமல் வேட்டையாடிய ஒரு மிருகத்தனமான காடையர்களுடைய கூடாரமாகத்தான் அந்த செம்மணி சோதனை சாவடி திகழ்ந்திருக்கின்றது என்பது இன்று உலகத்தார் முன்னிலையிலே நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அதைத்தான் அந்த பொம்மை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இன்று அந்த பொம்மைக்கு வாயிருந்தால் இன்று அங்கே நடந்த அத்தனை கொடுமைகளையும் தன்னுடைய தோழிக்கு நிகழ்ந்த அந்த கொடுமைகளை, ஏனால் அங்கே அந்த தோழி அந்த சிறு குழந்தை எலும்பு கூடாக அங்கே அவர் நித்திய உறக்கத்தில் இருக்கின்றார். ஆனால் அங்கே நடந்த அத்தனையுமே அந்த அந்த குழந்தையினுடைய, இந்த பொம்மையினுடைய தோழியாக இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய கையில இருந்து இந்த பொம்மை சகல விடயங்களையுமே பார்த்திருக்கும். இன்று அதற்கு வாய் இருந்தால், இன்று கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் தரை பிளந்து அந்த பொம்மை வெளியே வந்திருக்கின்றது. ஒருவேளை உலகத்தாருக்கு செம்மணியிலே நடந்த இந்த கொடூரங்களை உலகத்தாருக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பொம்மை தன்னுடைய அந்த மண்ணுக்குள்ளே தவம் இருந்து இவ்வளவு காலம் இருந்து இன்று வெளிப்பட்டிருக்கின்றன நான் கருதுகின்றேன். என்னால் அந்த ஒற்றை பொம்மை இப்ப இன்று முப்பத்தெட்டு எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. ஒருவேளை இந்த செம்மணி புதைகுழியிலே ஒரு முன்னூறாக இருக்கட்டும், இல்லை மூவாயிரமாக இருக்கட்டும், எத்தனை எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் இந்த ஒரு பொம்மை வெளிப்படுத்தி இருக்கின்ற அந்த உணர்வு பிரவாகம் என்பது, இந்த செம்மணி காடையர்களை அது அம்பலப்படுத்தி இருக்கின்ற அந்த விடயம் என்பது வேறு எதற்குமே நிகராகாது. ஆகவே அந்த ஒற்றை பொம்மை, உயிரற்ற அந்த ஒற்றை பொம்மை சிங்கள காடையர்களுடைய கோர முகத்தை உலகத்தார் முன்னாலே காட்டி நிற்கின்றது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது.
இரா மயூதரன், நீங்கள் கூறுகின்ற விடயங்களை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நெஞ்சு பொறுக்குதில்லை, அவ்வளவுக்கு அதிர்ச்சி அடையும். ஆனால் இவ்வாறு இவர்கள் செயல்பட்டார்கள் என்றது அப்பொழுது எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். இருந்தாலும் இப்பொழுது ஆதாரபூர்வமாக இவர்களுடைய உண்மை முகத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலைமைகளை நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே எங்களுடைய மக்கள் எவ்வாறு, உங்களுக்கு தெரியும், அணையா விளக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அங்கே போராட்டங்கள் நடைபெற்றது. இப்பொழுது மக்கள் எவ்வாறு இதை பார்க்கிறார்கள்? உண்மையான நிலைமைகளை இவர்கள் புரிந்திருக்கிறார்கள் என்றால் சிங்கள தேசம் தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள். அப்போ இதை இப்பொழுது எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்கிறார்கள் என்றால், ஒரு பிஞ்சு குழந்தையை கொண்டிருக்கிறார்கள் என்றால் அப்போ இவர்களுடைய உண்மையான நிலைமை என்ன என்பதை எங்களுடைய மக்கள் இப்பொழுது புரிந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
இது ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையாகத்தான் நான் கருதுகின்றேன். உண்மையிலே நீங்களும் நாங்களும் அடிக்கடி நாங்கள் உரையாடுகின்ற போது அந்த முள்ளிவாய்க்காலிலே மூச்சடங்கி அந்த ஒன்றரை லட்சம் மக்கள் அந்த தமிழர்களுடைய அந்த தாயக விடுதலை என்கின்ற உன்னத லட்சியத்திற்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய தியாகம், ஒட்டுமொத்த ஈழ விடுதலை போராட்டத்திலே ம மரணித்த கொல்லப்பட்ட ஒரு ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய உறவுகள் அத்தனை பேருடைய ஆத்மாக்களும் அந்த ஒரே இலக்கை நோக்கி, அந்த உன்னதமான இலக்கை நோக்கித்தான் அந்த ஆத்மாக்களுடைய உயிர் பறிப்பு என்பது, உயிர் தியாகம் என்பது நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே அந்த அறம் நிச்சயமாக எங்களை வழி நடத்தும். நாங்கள் நம்புகின்ற தலைமைகளோ, நாங்கள் வாக்களித்து தருகின்ற பிரதிநிதிகளோ, இல்லை நாங்கள் நம்புகின்ற இன்ன பிற எவராக இருக்கட்டும், எல்லோருமே எங்களை ஏமாற்றி நட்டாட்டில் விட்டால் கூட அந்த எங்களுடைய மக்களுடைய அந்த தியாகம், அறம் ஒருபோதும் வீண் போகாது. இன்று யாராவது நாங்கள் கற்பனை செய்து பார்த்திருப்போமா? இந்த கொக்கு தொடுவாயிலே ஒரு அ வடிகால், ஒரு நீர்க்குழாய் அமைப்பதற்காக குழி தோண்டிய போது அங்கே எண்பு தொகுதி மேலே வருகின்றது. அந்த சிங்கள க- காடையர்களுடைய அந்த கொடூரம் உலகத்தார் முன் வெளிப்படுகின்றது. இன்று செம்மணி சிந்துபாத்தி மயானம் இன்று முப்பது ஆண்டுகளாக மௌனமாக தவம் இருந்த இடம். அந்த இடத்திலே ஒரு கட்டுமான பணி இடம்பெற வேண்டும், இப்படியான ஒரு சந்தர்ப்பம் அந்த இடத்திலே அமைய வேண்டும் என்று இயற்கையினுடைய நியதி, எங்களுடைய அந்த மக்களுடைய தியாகத்தினுடைய அந்த அறம் அந்த இடத்திலே அப்படியான ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கி இன்று உலகத்தார் முன்னே அதை கொண்டு வந்திருக்கின்றது. உலகத்தார் முன் இதை கொண்டு வந்ததை விட நான் மிக ஆணித்தரமாக நம்புகின்றேன், எங்களுடைய இன்றைய தலைமுறையினருக்கு சிங்கள காடையர்களுடைய கொடூர முகத்தை வெளிப்படுத்துவதற்கு மிகச்சிறந்த சந்தர்ப்பமாக நான் இதை கருதுகின்றேன். என்றால் அதுதான் மிக முக்கியம். என்றால் இன்று எங்களுடைய எங்கள் மத்தியிலே வாழ்கின்ற, எங்களை கேள்வி கேட்கின்ற, எங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்ற இந்த தலைமுறையினருக்கு இந்த போராட்டம் தெரியாது, இராணுவம் தெரியாது. இந்த அவர்களுக்கு தெரியும் இந்த சைக்கிள் கொடுக்கிற இராணுவத்தையும், இந்த சிரமதான பணிகளை மேற்கொள்கிற இராணுவத்தையும், இந்த உளவு இயந்திரத்திலே சும்மா ஆஹ் பொம்மைகளாக விளம்பருகின்ற இராணுவத்தினரையும், இல்லை அவர்கள் ஒரு கடமைக்கு நிமித்தமாக இருக்கின்ற இராணுவத்தினரையும் மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். இல்லை தோட்டம் செய்து கொண்டு மரக்கறிகளை கொண்டு வியாபாரம் செய்கிற இராணுவத்தினரை தான் தெரியும். உண்மையாக இவர்களுடைய மறுபக்கம் இந்த சமகாலத்தில் இரண்டு தலைமுறையினருக்கு தெரியாது. தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு யாழ் குடாநாடு விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டதற்கு பிற்பாடு இராணுவத்தினர் வசம் வந்ததற்கு பிறகு அந்த காலப்பகுதியிலே ஒரு ஐந்து பத்து வயதுக்கு உட்பட்டதாக இருந்தவர்கள் பின்னர் வளர்ந்த போது அவர்களுக்கு போரினுடைய சுவடுகள் தெரியாது. அதற்கு பின்னர் பிறந்தவர்களுக்கு அந்த இராணுவ கெடுபிடிகள் தெரியாது. அவர்கள்லாம் நின்று நின்று இவ்வாறு அவர்களோடு சேர்ந்து கொண்டு நல்லிணக்க நாடகம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று அவர்களுக்கு இன்று ஆளவட்டம் பிடிக்கின்றார்கள். திசை காட்டி வந்தால் எங்களுக்கு திசை பிறக்கும் என்று நம்புகின்றார்கள். மொட்டுக்கு பின்னாலே கொஞ்ச காலம் அலைந்து இருந்தார்கள், யானைக்கு பின்னாலே அலைந்து இருந்தார்கள், டெலிபோனுக்கு பின்னாலே அலைந்து இருந்தார்கள், இந்த துரோகிகளோடு அலைந்து இருந்தார்கள். இன்று அவர்களுக்கு அவர்களை நியாயப்படுத்த முற்பட்டார்கள். நடந்ததெல்லாம் நடந்து விட்டது, இனிமேல் நாங்கள் இப்படி நடந்ததை பேசிக்கொண்டது என்ன செய்வது? இனி மாற்றத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். நடந்தவற்றையெல்லாம் மறந்துவிட்டு இவர்களோடு கைகோத்து நாங்கள் மாற்றத்தை உருவாக்குவோம் என்று நம்பியவர்களை எல்லாம் இப்போது நடுத்தருவில் நின்று சிந்திக்க வைத்திருக்கின்றது. இதுதான் சிங்களம் என்பதை இந்த சமகால தலைமுறையினருக்கு உணர்த்தக்கூடிய வகையிலானதாகத்தான் இந்த செம்மணி புதைகுழியை நான் பார்க்கின்றேன். அந்த செம்மணி புதைகுழி அது அந்த ஒற்றை பொம்மை. இந்த சமூக வலைத்தளங்களை பார்த்தீர்களானால் எத்தனை விதமான உணர்வுகள் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன அந்த பொம்மையினூடாக. அத்தனையும் எங்களுடைய சமூக வலைத்தளத்தினூடாக தொடர்பில் இருக்கின்ற எங்களுடைய இளைய தலைமுறையினரை சிந்திக்க தூண்டும். நிச்சயமாக அந்த அந்த ஒரு பொம்மை, அந்த பொம்மையோடு அந்த அந்த ஒரு புத்தக பையோடு அந்த பிள்ளை அங்கே கொண்டு புதைக்கப்பட்டிருக்கின்ற அதற்கு முன்னர் எவ்வாறு சீரழிக்கப்பட்டார் என்று சொன்னால், நாங்கள் எப்படிப்பட்ட மிருகங்களுக்கு மத்தியிலே இந்த யாழ் குடாநாட்டிலே ஐந்து லட்சம் மக்கள் வாழ்ந்திருக்கின்றோம் என்பதை சமகால தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் எங்களை போன்ற இரண்டாம் தலைமுறையினர், மூன்றாம் தலைமுறையினர் எல்லாம் நாங்கள் மறப்பதற்கோ மன்னிப்பதற்கோ தயாராக இல்லை என்பதை இன்றைய தலைமுறை யதார்த்தபூர்வமாக இதை வைத்து புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் நல்லிணக்க நாடகம் பாடிக்கொண்டு நீங்கள் மறப்போம் மன்னிப்போம் என்று லாவணி பாடுவதனால் எந்தவித பயனும் இல்லை. இதோடு சம்பந்தப்பட்டவர்களை நாங்கள் நீதி முன்னாலே நிறுத்தி பொறுப்பு கூற கடப்பாட்டினூடாக அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்கிற கூறுவது அதன் மூலம்தான் மீண்டும் இப்படியான கொடூரங்கள் இந்த மண்ணில் அரங்குகிறாது என்பதை நாங்கள் நிரூபிக்க முடியும். இன்று பாருங்கள், இப்படியாக ஒரு கொடூரமாக ஒரு மிருகத்தனமாக இருந்து அந்த சோமபால ராஜபக்ச போன்ற இராணுவ சிப்பாய்கள் எத்தனையோ பேர் அதிலே சம்பந்தப்பட்டிருப்பார்கள். அவருடைய உயர் அதிகாரிகள் எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். இன்றும் அவர்கள் உயர் பதவிகளில் இருப்பார்கள், ஓய்வு பெற்றிருப்பார்கள். இன்று ஐநாவினுடைய எத்தனையோ நாட்டு தூதுவர்களாக கூட இருந்திருக்கலாம் இந்த கொடூரங்களை செய்தவர்கள். இன்று கிருசாந்தி சுவா குமாரசாமியை கண்டுவிட்டு அவளை கொண்டு வா, நான் இரையாக்க வேண்டும் என்று உத்தரவு போட்ட இராணுவ அதிகாரி இன்று அவன் எந்த ஒரு தூ தூதுவராக வெள்ளையடிக்கப்பட்டு இன்று அவன் கனவானாக வலம் வந்து கொண்டிருக்கிறானோ தெரியாது எங்களுடைய வரிப்பணத்திலே. இன்று அவர்களை எல்லாம் இந்த சமகால தலைமுறையினர் புரிந்து கொள்வதற்கு இது ஒரு மிகச்சிறந்த, நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் எல்லோரும். அதனால் தான் நாங்கள் இவர்கள் எல்லோரையும் நாங்கள் சட்டத்தை முன்னிறுத்த வேண்டும். இன்று அவர்கள் எல்லாம் இப்படியாக உலகத்தில் இவ்வளவு தப்புகளையும் கொடூரங்களையும் செய்ததற்கு பிற்பாடும் அவர்கள் உயர் பதவிகளோடும் உயர் அந்தஸ்துகளோடும் அவர்கள் பொது மன்னிப்பின் அடிப்படையிலே இல்லை அவர்கள் கண்டுகொள்ளப்படாமல் விடப்படுவதன் ஊடாக மேலும் மேலும், அதனால்தான் செம்மணியிலே தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறிலே நடந்த விடயங்களுக்கு பொறுப்பு சொல்லாதன் காரணமாகத்தான் முள்ளிவாய்க்கால் வரை இந்த கொடூரம் நீடித்தது. ஆகவே இந்த விடயங்கள் ஒரு முடிவு பெற வேண்டும். என்று தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறுல செம்மணியிலே நடந்தது. இன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு இடைவெளிக்குள்ளாக இந்த விடயங்கள் நடந்திருக்கின்றது, பதினைந்து இருபது ஆண்டுகளுக்குள்ளே. ஆகவே நாங்கள் இப்போது ஆம் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த பதினாறு ஆண்டுகளிலே எது நடைபெற நடக்கவில்லை என்பதற்காக அவர்களை நாங்கள் அவர்களோடு தோளோடு தோள் போட்டுக்கொண்டு அவர்களோடு நாங்கள் செயல்பட்டு விட முடியாது. அவர்கள் மூலமாக எங்களுக்கு விடிவு கிடைக்கும் என்று நாங்கள் நம்பிவிட முடியாது. எப்போ இது மீண்டும் இந்த விஷ விஷ ஜந்துக்கள் எப்போதும் எங்களை தாக்கும். அதற்கான ஒரு சூழ்நிலையை தான் இந்த பொறுப்புக்கூறல் கடப்பாட்டிலிருந்து இவர்களை தக்க தக்க தப்ப வைக்கின்ற செயல்பாடு என்பது அவர்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கும். எதை செய்தாலும் எங்களை எதுவுமே செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் நாங்கள் பெரும்பான்மை இனத்தவர்கள், நாங்கள் அரசாங்கத்தினுடைய கடிவாளம் எங்களுடைய கைகளுக்கு தான் இருக்கின்றது என்று இராணுவத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இருமாப்பு வரும். எங்களை அனுரகுமார திசாநாயக்கா இல்லை ஆண்டவனே வந்தாலும் எங்களை எதுவுமே செய்துவிட முடியாது என்கின்ற நிலைப்பாடு அவர்களுக்கு மேலும் வலு வலு வலுப்படுத்தக்கூடிய வகையில் தான் விஜித ஹேரத் உள்ளிட்டவர்களுடைய செயல்பாடு இருக்கின்றது. எங்களுடைய இராணுவம் இனப்படுகொலை செய்யவில்லை. அது சர்வதேச ரீதியாக உள்நாட்டிலும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே எதிலுமே உறுதி செய்யப்படவில்லை. ஆகவே இனப்படுகொலை என்கின்ற வார்த்தையை எவர் பயன்படுத்தினாலும் அவர்கள் கடுமையான சட்ட சட்டத்துக்கு சட்டத்தின் பிடிக்குள் கொண்டுவரப்படுவார்கள் என்று விஜித ஹேரத் எச்சரிக்கை விடுகின்றார். இன்று செம்மணியிலே நடந்தது எது, என்ன நடந்தது? தானாக அவர்களாக தாங்களாகவே அவர்கள் போய் அதுக்குள்ளே படுத்துறங்கினார்களா? என்ன நடந்தது? இது இனப்படுகொலை இல்லாமல் வேறு என்ன? இன்று உக்ரைன் யுத்தம் ஆரம்பித்த போது மேற்குலக நாடுகள் முதலை கண்ணீர் வடித்தன. ஒரு பத்து பேருடைய உடலங்கள் அங்கே ரஷ்யாவினால் ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள் மீள கைப்பற்றப்பட்ட போது பாரிய மனித புதைகுழி என்பது இங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடை, அந்த தடை, இந்த தடை என்று உலகம் கொந்தளித்தது. வெறுமனே ஒரு பத்து எலும்புக்கூடுகள், இருபது உடலங்கள், முப்பது உடலங்கள். ஆனால் முள்ளிவாய்க்காலில் ஒன்றரை லட்சம் மக்களை இழந்தோம். இந்த செம்மணியிலே முப்பத்தி எட்டு ஆகிவிட்டால் அது முன்னூற்றி எண்பது ஆகுமா, மூவாயிரத்தி எண்ணூறு ஆகுமா என்பது யாராலுமே உறுதியாக கூற முடியாது உள்ளது. ஆக இதற்கு தொடர்பாக சர்வதேசம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது? ஆகவே செம்மணியிலே இப்போது அந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஊழி தாண்டவம், ஒரு சிங்கள இனப்படுகொலை அந்த செய்தவர்களுக்கு எதிராக எங்களுடைய ஆத்மாக்கள் அவர்கள் ஒரு ஊழித்தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஊழித்தாண்டவம் இது அடுத்து வரும் நாட்களில் ஒரு மேலும் இதே போன்று ஒரு ஒரு மிக ஒரு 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 கனத்த இதயத்தோடு இந்த விடயங்களை நாங்கள் ஒரு பார்க்கக்கூடிய நிலையை நோக்கி நகரும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாமே நன்மைக்குத்தான், கெட்டதிலும் ஒரு நல்லது என்று சொல்வதை போன்று இந்த விடயங்கள் சமகாலத்திலே நாங்கள் எவ்வளவுதான் மேடைகளிலே பேசினாலும், எவ்வளவு நாங்கள் வரலாறுகளை பேசினாலும் புரிய வைக்க முடியாத சில பக்கங்களை சமகால தலைமுறையினருக்கு புரிய வைப்பதற்காக புதைகுழிகள் வாய் திறந்திருக்கின்றன என்றுதான் நான் நம்புகின்றேன்.
நன்றி ராமேந்திரன். தமிழினத்தை அழித்தவர்கள், அதாவது குழந்தைகளை கொன்றவர்களுக்கு உயரிய பதவிகள் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் அவர்களுக்கு கிடைத்த பொன் விருது. அதைத்தான் நாங்கள் கூற முடியும். இனி நீங்கள் கூறியது முக்கியம். இளைய தலைமுறையினருக்கு இவர்களுடைய இந்த கோர முகத்தை வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் கூறும் பொழுது சில வேளைகளில் அவர்கள் நம்ப மாட்டார்கள் என்றால், பிரச்சாரம் இப்பொழுது உங்களுக்கு தெரிந்தானே, சமூக வலைத்தளங்களூடாக எவ்வாறு பிரச்சாரங்கள் நடைபெறும். ஆனால் இளையவர்கள் இதை நேரடியாக பார்க்கும் பொழுது உண்மையாக இனவாதம் படித்த அந்த சிங்கள தேசத்தினுடைய நிலைமைகளை புரிந்திருப்பார்கள் என்று கூறிக்கொண்டு நன்றி ராமேந்திரன். கடினமாக இருக்கின்றது நிகழ்ச்சி. நீங்கள் கூறுகின்ற விடயங்களை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் மேலதிக விவரங்களோடு அடுத்த சனிக்கிழமை நிகழ்ச்சியில் இணையும் பொழுது இணைந்து கொள்வோம். நன்றி ராமேந்திரன், வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.